This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சேமியா உப்புமா தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணுறேன். ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணுறேன். கிராம்பும் ஏலக்காவும் நம்ம நார்மலாக உப்புமாக்கு ஆட் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணுறேன். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ அது கூடவே கொஞ்சமாக கட் பண்ண இஞ்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் நான் ஆட் பண்ணுறேன். ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி ஃபுல்லாக நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு இரநூறு கிராம் சேமியா எடுத்திருக்கேன். நானூறு மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ரோஸ்டர் சேமியா தான் எடுத்திருக்கேன். அதனால் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேமியாவை ஆட் பண்ணிடலாம்.
நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு சிம்ல வச்சு அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும், நமக்கு நல்லா குக் ஆயிரும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் குக் ஆயிருக்கு. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் போல் சிம்ல வச்சு குக் பண்ணால் போதும், நல்லா குக் ஆயிரும். டோட்டலாக உங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா குக் ஆயிரும். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த அளவு குக் ஆனால் போதும். இப்போ நமக்கு சேமியா உப்புமா ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது செய்யறதும் ரொம்பவே ஈஸி தான். இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.